Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து சாமிக்கு வந்து கூழ் ஊற்றுனாங்க. அங்கே என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்ச கூழ். அது வந்து கோவிலில் வந்து சாமிக்காக வந்து செஞ்சிட்ருக்கிறது. மார்னிங் வந்து ரெடி ஆகிட்டு கோவில் வந்து போனோம். ஸோ கோவில் போனோடனே அங்கே ஒரு ஒரு சாமியும் வந்து அழைச்சி கூழ் வந்து ஊற்றலாமா அப்படின்ற மாதிரி வந்து எல்லா சாமிக்கிட்டேயும் வந்து கேட்பாங்க. கேட்டுட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்னைக்குதான் வெள்ளிக்கிழமை திருக்காப்பு கட்டி வீதிக்கு வீதியாக கிறங்கு சுத்தி வந்து இன்னைக்கு மக்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கொட்டாங்கச்சி கூ ஊத்த போறாங்க. நடக்கிற பூஜை என்ன ஒரு குறையும் இல்லையா? சரி, நம்ம நடத்தலாமா? பூஜை நடத்தலாமா? உன் அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் அடிக்கலாமா?
சாமியெல்லாம் அழைச்சி கேட்டதுக்கப்புறமா கிறகம் வந்து சுற்றிட்டு வருவாங்க. அப்போ எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் செஞ்ச கூழ் வந்து வெளியில் வச்சு சாமிக்கிட்ட படைக்கிற மாதிரி வச்சுருவாங்க. வச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வெளியில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாமி வந்து கும்பிட்றோம். அவ்வளோதான். இப்போ வந்து ஈவினிங் வந்து ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கோவில் போயிட்டு வந்துட்டு அகைன் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் இதோட வந்து கிளம்பிட்டோம். கோவிலில் வந்து நைட் வந்து அகைன் வந்து நம்ம எப்படி வீட்டிலலாம் சாப்பாடெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி அவங்களும் வந்து சாமிக்கு வந்து எல்லாம் நான்வெஜ் எல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. அது பார்க்கணுன்னா நைட்டு 10:30 ஆகும். 8:30க்கே இவ்வளோ இருட்டாக இருக்குது, 10:30க்கு இதை விட இருட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலி இப்போ பார்க்குறது வந்து லைட் இல்லை, அது வந்து நிலா. அன்றைக்கி நைட்டு பார்த்தா ஏதோ ரெட்டிஷ் கலரில் இருந்துச்சு. நான் ஒரு வேளை கிரகணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பார்த்தா அப்படிலாம் இல்லை, நார்மலாகவே கலர் வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி ரெட்டிஷாக வந்து அன்றைக்கி நல்லா இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து எடுத்திருந்தேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you for வாட்சிங் this video.